பார்த்தீங்கன்னா நான் நைட்டே வந்து ஒரு எல்லோ கலரில் இருக்குது. இதை வந்து நான் வடித்து தான் குடிக்க போகிறேன். Okay, three four
Mithujan.
last workout பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணி உட்காரணும். ஓகேவா? ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேன் தண்ணி குடிச்சிருக்கோம். தேன் தண்ணி கழிச்சு ஒம்பது மணி, அதாவது நம்ம ஏழு மணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து வாட்டர் டேட்டில் ரெண்டாவது நாள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா காலைல எழுந்திரிச்சோன்னே நேற்று வந்து நம்ம தண்ணி மட்டும் குடித்தோம். என்னைக்கு வந்து நம்ம வந்து சீரக தண்ணி, சீரகத்தை வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் ஊற வச்சுருங்க. ஒரு சின்ன டம்ளரில் போதும். ஊற வச்சுட்டு அதை நைட் ஃபுல்லாக ஊறி அந்த கலரே சேஞ்ச் ஆகும். அப்போ தான் நம்ம வந்து தண்ணி காலையில் வந்து சீரகத்தை வடிச்சிட்டு குடிக்கலாம், இல்லைன்னா அப்படியேவும் குடிக்கலாம். அப்படி நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சோன்னையும் ஒரு சுடு தண்ணி சுடு தண்ணியில் சீரகத்தை போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அதை வடிகட்டி குடிக்கலாம். சீரக தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு வந்து உடம்புல உள்ள சீரணமாக சீரணமாகாமல் இருக்குது, செரிமான தொல்லை, உடல் எல்லாம் சுத்தம் பண்ணு, அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இப்போ வந்து நம்ம காலைல வெறும் வயிறுல சீரக தண்ணி குடிக்க போகிறோம். ஓகே, அப்புறம் மாதவிடாய் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுவும் அதை சரி பண்ணிடும். பார்த்தீங்கன்னா நான் நைட்டே வந்து சீரக தண்ணி ஒரு வருஷம் பார்த்தாங்க ஒரு எல்லோ கலரில் இருக்குது. இதை வந்து நான் வடித்து தான் குடிக்க போகிறேன். ஓகே, நீங்கள் வடிக்காமையும் குடிக்கலாம். ஒரு ஸ்மெல்லாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேன் தண்ணி குடிச்சிருக்கோம். தேன் தண்ணி கழிச்சு ஒம்பது மணி, அதாவது நம்ம ஏழு மணி எட்டு மணிக்கு தேன் தண்ணி குடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஒரு சப்பாத்தியும் கீரை பூசணிக்காய் பொரியல் எடுத்திருக்கேன். ஓகேவா? இதுதான் காலையில் ஒரு சப்பாத்தி போதும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி. இப்போ நம்ம வந்து சும்மா நார்மலான ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஓகேவா? ஒரு நாலு ஒர்க் அவுட் பண்ணால் போதும். நாலு ஃப்ளோரில் பண்ண முடியலன்னா நீங்கள் வாழலாம்.
ஈ ஈ ஈ மிதுஜான்.
நம்ம சேர் மாதிரி உட்கார போகிறோம். இது மாதிரி சேவத்தை பார்த்து இப்படி சாஞ்சிக்கோங்க. பேலன்ஸ் பண்ணி உட்காரணும். ஓகேவா? ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அப்படின்னா தேர்ட்டி செகண்ட்ஸ்.
மெதுஜான்.
இங்கே வா, அம்மா கூட எக்ஸசைஸ் பண்ணுவா, எக்ஸசைஸ் பண்ணு, ஒர்க் அவுட் பண்ணுவா, வா குட்டியா. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரில் தான் நம்ம ஷோல்டர் டச் பண்ணணும். Three four five six six seven nine eight nine nine ten eight eight.
நீ நீ
இது வந்து ஃபிஃப்டி டைம் பண்ணுங்க, ஃபோர் செட். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெக் ரேஸ், அதாவது இந்த மாதிரி பட்டுங்க வந்துட்டு கால் வந்து இந்த அப்படி பண்ணும்.
கால் மேலே தூக்கணும்.
எப்படி
கீழே கை கீழே கால் மேலே தூக்கணும். ஆ, அதே அது லெக் கிராஸ் ஓவர், கால் மேலே தூக்கணும்.
இப்படியா
ஆ ஆமாம், அதான் லெக் ரைஸ்.
இப்படியா?
மெதுஜான்.
லாஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக மேலே தூக்கி இருக்கணும். இங்கே வா, அம்மா மாதிரி செய், வா அம்மா மாதிரி செய். One two three four fifteen time பண்ணிருங்க. ஃபோர் செட் இல்லைன்னா த்ரீ செட். இன்றைக்கி இந்த நாலு ஒர்க் அவுட் போதும். நம்ம நைட் என்ன ஃபுட்டுன்னு பார்த்துட்டு நாளைக்கு என்னென்ன ஒர்க் அவுட்ன்றதை நாளைக்கு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஃபுட் பார்த்தீங்கன்னா நான் பருப்பு சாதமும் முட்டைக்கோசும் எடுத்திருக்கேன். ஒரு கையளவு தான் பருப்பு சாதம் எடுத்திருக்கேன். ஓகே.